வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த மின்சார இலாக்கா சாக்கடிச்சிட்டே இருக்குது. சும்மா மட்டும் இல்லை, பில்லை பார்த்தாலே சாக்கடிக்குது. அந்த மின்சார இலாக்கால வந்து கொஞ்சம் ஒரு நாலஞ்சு மாசம் ஒரு அப்டேட் கொடுத்தாங்க. அது முதலமைச்சர் அறிவிச்சாரு. என்ன அப்படின்னா one E tariff one E, அதாவது பத்து வீடுகளுக்குள்ள இருந்தா இந்த பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது கொடுத்தாங்க. அதாவது நல்ல ஒரு இதுதான். நம்ம நிறைய வீடு வாடகை கொடுத்துருக்குறோம். அந்த வீட்டுல வந்து பொதுவாக காமன் லைட் வச்சிருப்போம், பொதுவான லைட் வச்சிருப்போம், பாத்ரூம் லைட் வச்சிருப்போம், லிஃப்ட்டுக்கு வச்சிருப்போம். இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து அதை வந்து நீங்க வந்து யூனிட்டுக்கு எட்டாயிரம் ரூபாய் ஒன் டி அப்படிங்கிற கேட்டகரிக்கு ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை வருஷம் மாத்தினாங்க. அது மக்கள் கிட்ட கொஞ்சம் அதிருப்தியானங்காட்டி மக்கள் பயன்படணும், கொஞ்சம் சின்ன சின்ன குடும்பங்களுக்கு, சின்ன சின்ன குடுத்தனக்காரங்களுக்கு எல்லாம் பயன்படுத்தணும் அப்படிங்கறக்காக, விலை குறையணும் அப்படிங்கறக்காக அவங்க என்ன பண்ணாங்க, புதுசா ஒன் இன்னு ஒரு டேரிஃப் கொண்டு வந்தாங்க. நம்ம அதை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கிறோம். இப்போ நீங்க வந்து சில சில கண்டிஷன் இருக்கு, அதை நீங்க பூர்த்தி செஞ்சிட்டீங்கன்னா நீங்க நாளைக்கே ஒன் வீக் மாறிக்கலாம். மாறினா கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பில்லும் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன் ஒன் டில வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய் பில்லு வருதுன்னா இந்த ஒன் ஈக்கு மாறிட்டீங்கன்னா ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறாயிரம் ரூபாய்க்கு பக்கம் உங்களுக்கு பில்லு குறையும். அது என்ன கண்டிஷன்ங்கிறத நான் சொல்றேன், தெரிஞ்சுக்குங்க. உடனடியா பண்ண இந்த மாதிரி வசதி இருக்கவங்க செஞ்சுக்கோங்க, உடனே செஞ்சிருங்க. செஞ்சுட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. மூணே பாயிண்ட். ஒண்ணு வந்து பத்து வீட்டுக்குள்ள இருக்கணும், பத்து வீட்டுக்கு மேல இருக்கக்கூடாது. பதினோரு வீடு பன்னெண்டு வீடு இருந்தா இந்த ஒன் இ உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகாது. அப்புறம் வந்து முக்கியமான விஷயம் அது. ரெண்டாவது, இந்த பத்து வீடு கொண்ட குடியிருப்பு, பத்து வீட்டுக்குள்ள இருக்க குடியிருப்புக்கு வந்து லிப்ட் இருக்கக்கூடாது. லிப்ட் வச்சிருந்தா அவங்க வந்து அந்த ஒன் டி கேட்டகரியில இருக்க முடியும், லிப்ட் இருக்கக்கூடாது. ரெண்டு. மூணாவது வந்து இந்த பத்து வீடும் வந்து மூணு மாடிகளுக்குள்ள இருக்கணும். ஒரு மாடிக்கு ரெண்டு வீடு, அஞ்சு மாடி இருக்குது, பத்து வீடுனா அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஒரு மூணு மாடி கீழே, ஒரு மாடி அல்லது ரெண்டு மாடி மூணு மாடி இதுக்குள்ள இருந்ததுன்னா உங்களுக்கு ஏத்துக்கலாம். இந்த மூணு கண்டிஷனை பூர்த்தி பண்ணீங்கன்னா கட்டாயம் ஒன் டி அல்லது புதுசா ஒரு சர்வீஸ் இல்ல, காமன் சர்வீஸ் இல்ல அப்படின்னா நீங்க புதுசா கூட ஒரு புதிய மின் இணைப்பு வந்து one E common supply and அப்ப மூணு ஃப்ளோருக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி நீங்க சர்வீஸ் வாங்கிக்கலாம். வாங்கிட்டா மாசமான குறைஞ்சது ரெண்டாயிரம் ஆயிரத்தி நூறு ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு காசு மிச்சமாகும். பணத்தை சம்பாதிக்கிறது ஈஸி. இந்த மாதிரி மிச்சப்படுத்தினா அது அதை விட ஈஸியா இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப கண்டிப்பா நீங்க யூஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.